வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் பிரபஞ்ச குடும்பம். நாம் இப்பொழுது தொடர்ந்து ஆன்ம உலகின் விதிகள், the laws of the spirit world அப்படின்ற அந்த புத்தகத்தினுடைய செய்திகள் அதை நாம் பார்த்துட்ருக்கோம். இந்த ஆவி உலகின் விதிகள், இந்த இதை பற்றி நிறைய நிறைய பேருக்கு நமக்கே இது முதன் முதல்ல கேட்டப்ப எனக்கே இதில் உடன்பாடு இல்லை. நிறைய பேருக்கு அது மாதிரி உடன்பாடு இல்லாமலும் இருக்கலாம். இது என்ன, இது இதை பற்றி ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நம்ம இதை பற்றி தெரிஞ்சால் நம்ம இதை அட்ராக்ட் பண்ணுறோமா அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிற, நீங்கள் கேட்குற எல்லாமே ஒரு நேரத்திலேயே அதை வந்து உங்களாலெல்லாம் அட்ராக்ட் பண்ண முடியாது. அப்படி பார்த்துருந்தா நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னொரு அட்ராக்ட் பண்ணியிருந்திருக்கணும். அதெல்லாம் ஏன் நடக்கலை அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன எண்ணங்கள், சின்ன சின்ன உணர்வுகளில் சில மாற்றங்கள் தேவைப்படுது. அதனால தான் அதை நம்ம சே தெளிவு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம். அப்படி வந்தப்போ தான் இதில் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த கருத்துக்கள் உண்மையிலேயே நம்மளுடைய மனதில் வந்து ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கக்கூடியதாகவும், நம்மளை வந்து இன்னும் பிரபஞ்சத்தோடு இணைந்து போகிறதுக்கான வழிகளை உருவாக்கும் அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்துட்டுருக்கிறேன். ஒருவேளை இதில் உங்களுக்கு யாருக்கேனும் உடன்பாடு இல்லை அப்படின்னாலும் சரி, அல்லது அது அது குறித்து உங்களுக்கு சுத்தமாகவே இதில் எந்த எதுவுமே இல்லை அப்படின்னாலும் நீங்கள் இதை கேட்க வேண்டாம். அதை ஏன்னா நீங்கள் அதுக்காக இந்த பிரபஞ்ச குடும்பத்தை விட்டு விலகிட வேண்டாம். இதை நீங்கள் கேட்காம இருந்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இது ஏதோ ஒரு காரணத்தினால எனக்கு வந்து இதை தெரியப்படுத்தணுங்கிறதுனால நான் இப்போ தெரியப்படுத்திகிட்ருக்கிறேன். யாரால் கேட்க முடியுதோ அவங்க மட்டும் கேளுங்க. உங்களுக்கு கேட்க வேணான்னு தோணுச்சுன்னா அது நீங்கள் கேட்க வேண்டாம், சரிங்களா? அது அதுக்கு பதிலாக இது முடிந்தோடனே அடுத்த நிகழ்வு நம்ம பண்ண போகிறது வந்து நிச்சயமாக அது அடுத்தடுத்த நிலைகளுக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகிறதா இருக்கும். இந்த கருத்துக்களை ஒரு திறந்த மனதோடு கேட்கும் பொழுது உங்களுக்குள்ள நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லோருக்கும் உதவி செய்கிறது இறைத்தன்மையா அப்படின்ற மாதிரி இவங்க இவங்களோட கோணத்தில் இந்த விஸ்பி மற்றும் ரத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த ஆன்ம உலகத்தில் இருந்து அப்படின்னா, இறைவனுடைய உண்மையான விதிகளை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவனுடைய உண்மையான விதிகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும், அது ரொம்ப சரியாக இருக்கும். அதாவது எல்லாருக்கும் உதவி செய்கிறதுங்கிறது இறைத்தன்மை தான். ஆனால் அது எல்லாருக்கும் உங்களால் உதவி செய்ய முடியுமானா முடியாது. சக மனிதர்களுக்கு நம்ம உதவி செய்யலாம். அதுலேயே சில பேர் தீயவர்களாக இருப்பாங்க. அந்த தீயவர்களுக்கும் உதவி செய்யணுமா, அதுதான் இறைத்தன்மையா அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது மாதிரி தீயவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யாதீங்க. தீயவர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அந்த தீய செயல்களை நீங்கள் ஊக்குவிக்கிறதா ஆகிடும். அதை வந்து அதுக்கு உத்வேகம் கொடுக்கறதா ஆகிடும். அதனால் அந்த மாதிரி யாருக்கும் நீங்கள் உதவி செய்யாதீங்க. தீய ஆன்மாவிற்கு நீங்கள் தீமையை உதவி செஞ்சீங்கன்னா அதை ஊக்குவிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதே நேரி அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீங்கு விளைவித்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து, அதாவது அவர் வந்து ஒருத்தர் கொல்றதுக்கோ அல்லது அவர் வந்து ஏதோ ஒன்று பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு உதவி செய்கிறீங்க அப்படின்னா அதுவும் நீங்களும் அந்த பாவத்தை செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி, அந்த மாதிரி ஒரு மோசமான நபருக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறோம், அவர் பசினால் வாடுறாரு, அப்போ சாப்பாடு கொடுக்கலாமா? அவர் கெட்டவர்னு தெரியுது, தீயவர்னு தான் தெரியுது, அப்போ அவர் வந்து பசினால் வாடுறாரு, கொடுக்கலாமா அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கொடுக்காதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கான சக்தி, கெட்டதை செய்கிறதுக்கான சக்தியையும் ஆற்றலையும் நீங்கள் கொடுக்குறீங்க, அப்போ நீங்களும் அதில் வந்து அந்த பாவத்தில் பங்கெடுக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதனால் தீயவர்கள்னு தெரிஞ்சு நீங்கள் அதுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அது தப்பு. இதே நேரத்தில் ஒரு சாலை ஓரம் நீங்கள் நடந்து போயிட்டுருக்கிறீங்க, ஒரு முதியவர் வந்து அங்கே வந்து சுருண்டு படுத்து கிடக்கிறாரு, பசியினால் வாடிட்டுருக்கிறாரு. அவர் தீயவரா கெட்டவரா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அவரை எழுப்பி நம்ம கேட்க முடியாது, நீங்கள் தீயவரா கெட்டவரா அப்படின்லாம் கேட்க முடியாது. அப்போது உங்கள் இதயம் சொல்லுது அவருக்கு உதவி செய்யணும்னு சொல்லி மனப்பூர்வமாக நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ செய்யுங்க. ஆனால் அதுக்கு மேலே எந்த ஒரு விஷயத்தையும் அவருக்கு அவர்கிட்ட அவர் யாருன்னு தெரியாமல் நீங்கள் செய்யாதீங்க. அவருக்கு உதவிங்கிறது நீங்கள் அதை செய்யலாம். அதாவது உங்கள் இதயம் உங்களுடைய ஆத்மா சொல்லுது அவருக்கு பசினால் வாடுறாரு, ஐயோ பாவம் அவருக்கு செய்யணும்னு, அதை செய்யும். ஆனால் ஒருத்தர் கெட்டவன்னு தெரிஞ்சே, அவன் கெட்டது தான் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு தெரிஞ்சே நீங்கள் அவனுக்கு உங்களுடைய எந்த உதவியை செஞ்சீங்கனாலும் அது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுட்டு அடுத்தவங்களுக்கு செய்கிற உதவியை நிறுத்துகிற விடயமும் கிடையாது. அதே நேரத்தில் சரியானது நடக்கணும், சரிங்களா? ஏன்னா எப்போ வந்து கெட்டவர்களுக்கு ஒருத்தவங்க ஒரு நல்லவர்களுடைய சக்தி கிடைக்க ஆரம்பிக்குதோ அப்போ அதை பயன்படுத்தி அவங்க இன்னும் நிறைய கெட்டதுகளை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அந்த இடத்துல நாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்கிறாங்க, வேறு வேறு இன்னொரு என்ன விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது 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 மாதிரி வந்து ஒரு தீய ஆன்மாக்கள் தீயவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யாதீங்க. அதேமாரி இங்கே நிகழக்கூடிய குற்றங்களும் பாவங்களும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூமியில் இதை வந்து இருபத்தஞ்சி நாலு எண்பத்தொன்னில் எழுதியிருக்காங்க. பூமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து விதிகளை நம்ம உருவாக்கி வச்சுருக்கிறோம். இதெல்லாம் சரி, இதெல்லாம் சரியில்லை, இதுக்கெல்லாம் தண்டனை, இதுக்கெல்லாம் தண்டனை இல்லை அப்படின்னு நம்ம வச்சுருக்கிறோம். இப்போ வந்து பொது இடங்களில் புகைப்பிடிப்பது தவறு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க அப்படின்னா நம்ம அதை செய்கிறதில்ல, அதை யாருமே அதை பெருசாக கடைப்பிடிக்கிறதில்ல, அதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா அது ஒரு பெரிய குற்றமாக நம்ம கருதுறதில்லை. ஆனால் கடவுளுடைய விதிகளை பொறுத்த மட்டும் நிறைய இங்கே இருக்கக்கூடிய நிறைய சாதாரண விடயங்கள்லாம் அது மிகப்பெரிய பாவமாக குற்றமாக அங்கே கருதப்படுது.
அந்த பாவங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது. அப்போ எது பாவம் எது பாவம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இங்கே உள்ள சரியான விடயங்கள் நீங்கள் இப்போ நீங்கள் தன்னலம் நீங்கள் சுயநலத்தோட யாருக்குமே எதுவுமே கொடுக்காம நீங்கள் வாழ்ந்துகிட்டே இருக்கிறீங்க. நீங்கள் யாருக்கு உதவி செஞ்சாலும் ஒரு உள்நோக்கத்தோடு தான் செய்கிறீங்க, அதில் ஏதாவது உங்களுக்கு இதோடு செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய பாவம் செய்கிறீங்கன்னு அர்த்தம் கடவுளை பொறுத்த மட்டும். ஆனால் இங்கே பூலோகத்தில் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை, நம்ம வாழணும், அதை செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிறதுனால நம்ம அதை செய்வோம். அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தன் வந்து உங்களை ஏமாத்துறான் அப்படின்னா உடனே நீங்களும் அவனுக்கு பதிலாக ஏமாத்துறதுக்கு ஏமாற்றி தானே பண்ணணும், அவன் மட்டும் நம்மளை ஏமாற்றிட்டு போகிறான்ல அப்படின்னு அவன்கிட்ட பேரம் பேசி வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது என்னுடைய திறமை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பேரம் பேசி நான் குறைச்சி வாங்கிட்டேன், அடித்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. உண்மையிலேயே இங்கே அந்த மாதிரி பண்ணது ஒரு பெரிய குற்றமாக இருக்காது. ஆனால் உண்மையிலேயே கடவுளை பொறுத்த மட்டும் இல்லை, நீங்கள் அவர்கிட்டேருந்து உங்களுடைய பலத்தை காமிச்சு நீங்கள் இது பண்ணி வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய பாவமாக கருதப்படும். இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன செயல்கள்லாம் நாம் பாவம்னே நினைக்காத சின்ன செயல்கள்லாம் கூட கடவுளுடைய விதிகளின்படி அது மிகப்பெரிய பாவங்களாக இருக்குது. அதனால் நாம் எந்த ஒரு உயிருக்கும் எந்த ஒரு நபர்களுக்கும் அல்லது உயிருக்கோ நாம் தீங்கு தர்ற மாதிரியான எந்த செயல்களையும் ஊக்குவிக்கிறதையோ அல்லது செய்யவோ கூடாது. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா அதெல்லாம் கடவுளுடைய விதிகளை பாவமாக தான் படும். உங்களுக்கு நிறைய அவகாசம் வழங்கப்படும். எப்போ வந்து நீங்கள் மனப்பூர்வமாக திருந்தி பா மன்னிப்பு கேட்குறீங்க, உண்மையில் ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன்னு மனசு உணர்ந்து நான் திருந்தணும்னு ஒரு ஆன்மா தீய ஆன்மா உங்கள்கிட்ட தீயவர் ஒருத்தர் கேட்குறாருன்னா அவரை வெளிக்கொண்டு வர்றதுக்கு உதவி செய்யுங்க. அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? ஆனால் எந்த இடத்துல உதவி செய்யலாம்? அவர் நான் கெட்டவன் தெரிஞ்சிருச்சு, இனிமேல் நான் நல்லா ஆகணும்னு உண்மையிலேயே மனப்பூர்வமாக இதயபூர்வமாக என்னைக்கு கேட்குறாரோ அன்னைக்கு நீங்கள் உதவி செய்யலாம் அவருக்கு அப்படின்றது தான் இவங்க சொல்கிறாங்க. அதனால் இந்த விடயங்களோட ஒரு புரிதலோட நாம் வந்து எது சரியாக பண்ணுறோம், எது சரியான நபர்கள், நாம் செஞ்சிட்ருக்கிறதெல்லாம் உண்மையிலேயே சரியானதா அப்படிங்கிறத எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்? உங்களுடைய உள்நோக்கம், நீங்கள் எந்த நோக்கத்தை வச்சு அதை செய்கிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். அதனுடைய பலன் பல பேருக்கு நல்ல விஷயத்தை தருதா அல்லது தீமையை தருதா கெட்டதை தருதா அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியானது எதுங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.